வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஃபாதர், உட்காருங்க.
ஆ சரி,
இவரு
நாங்க அறிமுகமாயிட்டோம். இதை பாருமா, ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பியிருந்தாலே அது போதுமானது தான். அப்புறம் எதுக்கு நேரடியாக வந்திருக்கீங்கன்னு தானே கேட்க வர. ஐலிக்கார கிராமமும் பகவதி அம்மன் கோவிலும் ரொம்பவே பிரபலமாயிடுச்சுல்ல. அங்க இருந்த பொண்ணோட பேர் என்ன? ஆ, அருந்ததி. 2 பேர் அவ கொடூரமா கொன்னு இருக்கா, அசுர சந்ததி. அந்த சக்திய பகவதி அம்மன் கோவிலுக்கு பக்கத்திலே வச்சு அடக்குனாரே, அந்த ஆளோட பேர் என்ன? சக்கரபாணி. ஆமா ஆமா, சக்கரபாணி. அது இருக்கட்டும், வர்ற வழியில பகவதி அம்மன் கோவிலை பார்த்தேன். அங்க துர்சக்திகளை கட்டி போட்டு தண்டிச்ச இடத்தையும் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அங்க கன்னி பெண்களுக்கு அனுமதி இல்லைன்னு எழுதியிருந்ததையும் நான் பார்த்தேன். நாகங்களோட கோவிலுக்கு கூட பெண்கள் போயிட்டு வரலாம். நீ சொல்ற அந்த ஆத்மா பெண்களுக்கு பிடிச்சவ தானே, அப்புறம் ஏன் ஒதுக்கி வச்சிட்டீங்க? நீ எப்படி காலேஜுக்கு வரத்தானே போற? அப்ப நான் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். என்ன இந்தா, அப்ப நான் கிளம்புறேன். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குமா? 2-3 நாள் முன்ன பின்ன ஆச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நீ வர, கையெழுத்த போடுற.
ஃபாதர், நீங்க எங்க எங்க?
அது நான் வந்து இங்க,
அது வந்து என்னன்னா, நான் ஒரு இன்டர்வியூக்கு போயிருந்தேன். ஃபாதர் அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொண்டு வந்தார்.
அது எதுக்கு? நான் ஒன்றும் விருப்பப்பட்டு ஒன்று அனுப்பல, நீ படிக்கணும்னு தான் அனுப்பி வச்சேன். உன் மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினைச்சேன். ஆனா வேலைக்கு போறதெல்லாம் வேண்டாம். நான் இப்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறதே உனக்கும் சேர்த்துதான். உன் கழுத்துல தாலி தான் இல்லை, இருந்தாலும் நீ என் பொண்டாட்டி தான், மறந்துடாத. பகவதி அம்மன் கோவில் திருவிழா முடிஞ்சிருச்சுன்னா முன்னாடி சொல்லி வச்ச மாதிரி நம்ம கல்யாணம் நடக்கும்.
ஒரு பொண்ணு படிச்சுட்டு சும்மா இருக்கிறதுனா எப்படி? கத்துக்கிட்டதை 4 பேருக்கு சொல்லி கொடுக்கணும்ல.
ஆனா ஃபாதர், ஏற்கனவே நாங்க பேசி முடிச்ச சம்பந்தம். நீங்க நடுவில் பேசி எதுவும் கெடுத்துட வேண்டாம். நீங்க முதல்ல கிளம்புங்க.
சரி சரி, நான் வரேன். ஐயோ.
போங்க போங்க.
சித்தி, இந்த ஒரு நாளுக்காக தான் நான் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருந்தேன். எனக்கு ஏதாவது தேவை ஏற்படும் நினைச்சேன். ஆனா இப்போ அதை விட முக்கியமான தேவைகள் என்னோட அனுப்பிரபா டீச்சருக்கு தான். என்னோட டீச்சரை அந்த அரவிந்தன் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான். அவன் எவ்வளவு மோசமானவன் உங்களுக்கே தெரியும். இதுக்கு எங்க அம்மாவும் காரணம். இனி அவனோட பிரச்சனை இல்லாம நீங்க தான் காப்பாத்தணும். என் டீச்சர் நிம்மதியா இருக்கணும். எனக்கும் அதான் தேவை.
கடவுளே, எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், மறுபடியும் அவ ஆரம்பிச்சிட்டாளா?
இது ஒரு துர்மரணம், நடந்தே தீரும். சுத்தம் பண்ணி இதை அடக்கம் பண்றதுக்கு தான் இங்க யாருமே இல்லையே. தேவிக்கு கோபம் வந்ததுன்னா பின்னாடி என்ன நடக்கும்னு தெரியல.
பிரபாகர், முதல்ல அவங்கள உள்ள வர சொல்லு.
சொல்லுங்க சாமி.
ஆ
உட்காருங்க.
ஆ
20 வருஷம் ஆயிடுச்சுல்ல, அப்படித்தானே?
ஆமா,
இப்ப என்ன திடீர்னு?
அவரோட மரணமும் அவரோட நினைவுகளுமா கை குழந்தையா இருந்த என்னோட மகனையும் கூட்டிக்கிட்டு அந்த வேதனையோட அந்த வீட்டை விட்டு போனேன்.
என்னது, அதுக்கப்புறம் திரும்ப நீ அரண்மனை வீட்டுக்கு போனதே இல்லையா?
என் புள்ள ஒரு கோழையாயிடுவான் போல இருக்கு. அப்படி நடக்காம இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த இடத்த விட்டு போனேன்.
இப்போ திடீர்னு என்னாச்சு?
எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொஃபசர் இங்க இருக்கிற காலேஜ்ல சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிருக்காங்க. இவன் ஒத்த கால்ல நிக்கிறான், அங்கதான் படிப்பேன்னு சொல்றான். சொந்த பந்தம் உறவுன்னு எதுவுமே தெரியாம வளர்ந்தவன் அவன். இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் நடந்ததெல்லாம் தெரிஞ்சதுன்னா.
தெரியட்டும், ஒரு பிரச்சனையும் இல்ல. அருந்ததிக்குள்ள இருந்த துர்சக்திய பகவதி கோவில கட்டி வச்சதே நான் தான். அன்னைக்கு அந்த அருந்ததி 16 அடி ஆழ கிணத்துல குதிச்சு அவ உயிரை விட்டா. அந்த கதை அதோட முடிஞ்சது. இன்னும் அந்த சக்தி கட்டுக்குள்ளதான் இருக்கு. அந்த கட்டு வந்துச்சுன்னா முதல்ல அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிடும். அப்படி எதுவும் நடந்திருக்காது. நீ தைரியமா போயிட்டு வா.
ஒரு விஷயம் கேட்க மறந்துட்டேன். உன் மகன் எப்படி பாலச்சந்திர மாதிரியே கெட்டிக்காரனா?
அவர் என்னம்மா சொன்னாரு?
புறப்பட்டு போக சொல்லிட்டாரு.
அம்மாடி,
ஆனாலும் இப்பவும் என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு, போக வேண்டான்னு.
நம்ம மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்கள்லாம் அவனுக்கு தெரியாது இல்லம்மா. படிப்பை நிறுத்த முடியுமா சொல்லு?
போனா போகட்டும், அந்த ஊர்ல போய் படிக்கட்டும். நான் அதை வேண்டான்னு சொல்லல.
அதாம்மா நல்லது. நாமளும் அவன்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். அவனா தெரிஞ்சுக்கும் போது பாத்துக்கலாம். நம்ம குடும்ப தேவதை தானே பகவதி கோயில காவல் இருக்காங்க. எல்லாத்தையும் தேவி பாத்துக்குவாமா.
I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed 'em. If you're coming for me, hope you're ready for a demon. I got eyes in the back of my head, I'm seeing. Take me for granted and you know I'm leaving.
I'm Joe Kuttan.
I'ma take what's mine with the webs I'm weaving. I could take this crowd from seeing to believing. Got a taste for blood and my tongue keeps bleeding from the words I spit. So sharp, so freezing, so cold, behold, frostbite they feeling. I could tear you apart, or I could go heal 'em.
அப்புறம் இவன் பேரு Razak.
Don't believe in fate, don't believe in ceilings.
hi.
I just need a taste and my
இவரு நம்ம மாஸ்டரோட
டேய் தெரியும்டா.
mind starts peeling. I don't pace myself, I grind on kneeling.
நம்ம டீம்ல இப்போ ஒரு ஆட்டுக்குட்டியை சேர்த்தாச்சு.
Got lust for change, I just love the feeling.
ஏய் மச்சான்.
I ain't gonna give up. Got too little time, I'ma live up. Head down, push forward through the tough times. 'Cause anything worth doing is a tough climb. And I ain't gonna give
இதான் இனி நாம வாழ போற அரண்மனை, பேலஸ், the great chronic.
வா.
இவங்க எல்லாரும் எங்க போயிட்டாங்க?
பார்க்கலாம். இதோ ஒரு லவ் லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க பாரு. ஆமா, யாருக்கா இருக்கும்? அந்த அம்மாக்கா இருக்குமோ?
வாய முறா.
அவங்களுக்கு இல்லையா?
ஓகே, பார்க்கலாம்.
ஜோ தம்பி, இன்னைக்கு எனக்கு லீவு.
மேலே படி, மேலே படி.
ஐயோ, அதுக்கு இல்லை, நான் வந்ததுக்கு அப்புறம் என்ன விஷயம்னு சொல்றேன். நீ கவலைப்படாத. பக்கத்து வீட்டு அம்மா கிட்ட இருந்து நீ சாவியை வாங்கிக்க. என் ரூம்ல இருக்கிற அலமாரியை திறந்தா உங்களுக்கு தேவையான சரக்குகள் எல்லாம் தேவாமிரதமா அங்க கிடைக்கும்.
அப்ப பாட்டில் இருக்கு, படி படி.
யார்கிட்டையும் சொல்லிக்காத. வினையும் கூட இருக்கான் போல இருக்கு. அவனை நீங்க வற்புறுத்த வேண்டாம். அவனுக்கு விருப்பம் இருந்தா குடிக்கட்டும்.
சரி, நீ அடிக்காத, நான் அடிச்சுக்கிறேன். எனக்கு கொடுத்துரு.
அப்புறம் இன்னொரு விஷயம், இடது பக்கத்துல இருக்கிற 3 பாட்டிலை மட்டும் நீங்க தொடவே கூடாது.
Special special.
ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் ஒரேடியா அடிச்சுட்டு ஃபிளாட் ஆயிடாதீங்க.
இது உனக்கு தான்டா, உனக்கு தான்.
ஏன் சொல்றேன்னா, நாளைக்கு காலேஜ் திறக்கிற நாள். நீங்க குடிக்கிற இடம் காலேஜ் ப்ரொஃபஸரோட வீடுன்றதை மறந்துடாதீங்க.
ம்.
இப்படிக்கு உங்களோட பிரியமான ராகுல் மாஸ்டர்.
ஓ, முடி.